தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன்.
கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, இன்றைக்கு பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை சரியாக ஐந்து மணி. அன்பானவர்களே, இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானுடைய தெளிவான ஒரு வழிநடத்துதலின்படி நான் காலையில் சரியாக ஒன்பது மணி அளவில் வள்ளியூர் ஆர்டிஓ அலுவலகத்துக்கு சென்று என்னுடைய அந்த புதிய டிரைவிங் லைசன்ஸ் சம்பந்தமான காரியங்களை பற்றி அறிந்து கொள்வதற்காக கடந்து சென்றிருந்தேன். அன்பானவர்களே, அந்த அலுவலகம் திறந்த உடனே அந்த சம்பந்தப்பட்டவர்களிடத்தில் போய் அந்த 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 லெட்டரை, அந்த லைசன்ஸை காண்பித்து அவங்கக்கிட்ட இப்படி நான் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எந்த ஏஜென்சி மூலமாக வந்தீங்க, எந்த டிரைவிங் ஸ்கூல் மூலமாக வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், வள்ளியூர் ராசி டிரைவிங் ஸ்கூல் அப்படின்னு. அவங்கக்கிட்ட போய் கேளுங்க, அவங்க ஆன்லைனில் என்ன ஏற்றிருக்காங்களோ அதுதான் இங்கே பிரிண்ட் அவுட்டில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே நான் அங்கே போய் அவங்கக்கிட்ட விசாரித்தேன். நான் போன உடனே அங்கே வேலை பார்க்குற அந்த ஸ்டாஃப் அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிட்டு, அப்போ அவங்கக்கிட்ட சொன்னபோது அவங்க உடனே அவங்க அவங்களோட மேலே உள்ள அந்த அலுவலர், அவர் தான் ஓனர் நினைக்கிறேன், அவருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த மேட்ரை சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னதை என்கிட்ட சொன்னாங்க. அதாவது லைசன்ஸில் வந்து எல்லாருக்குமே பின்னால் தான் இன்சியல் போட்டு கொடுக்குறாங்க, எல்லாருக்குமே அப்படி தான் கொடுக்குறாங்க, அதனால் அப்படி கொடுத்துருக்காங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னாங்க. நான் இந்த மேட்ரெல்லாம் சொன்னேன், இப்படி எனக்கு டாக்குமெண்ட் எல்லாமே சேமாக இருக்கணும், மற்ற எல்லாத்துலேயும் கரெக்ட் பண்ணிட்டேன், என்னுடைய இன்சியல் எல்லாம் முன்பக்கம் கொண்டு வந்துட்டேன், இதில் மட்டும்தான் பின்னால் இருக்குது அப்படின்னு, இதனால் எனக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அப்படிலாம் பிரச்சனை வராது, ஏன்னா லைசன்ஸில் எல்லாருக்குமே பின்னாடி தான் இன்சியல் போட்டு கொடுக்குறாங்க, உங்களுக்கு மட்டும்ட்டு இல்லை, அதனால் அதனால் பிரச்சனை வராது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க என்கிட்ட. அன்பானவர்களே, சரிங்களா? அது சொல்லிட்டாங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா நீங்கள் வாங்க, நாங்கள் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அதை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கி செஞ்சு முடிச்சிட்டேன். சரிங்களா? இப்போ நான் போனேன் நல்லது தான். ஏதாவது பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நான் இப்போ போகாமல் பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நான் போய் நின்னோம்னா அதில் பல சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் இப்போவே போய் அங்கே இந்த மே விவரத்தை சொல்லி அவங்கக்கிட்ட நான் கேட்டுட்டு வந்துட்டேனால அங்கே ஒரு சிக்னல் நான் கொடுத்துட்டு வந்துட்டேன். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது ஆன்லைனில் பிரச்சனை வந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாங்க, அதுக்கப்புறம் நம்ம மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆமாம், இன்றைக்குள்ள வேலையை நான் முடிச்சிட்டேன். சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் நான் திரும்ப வந்தேன். அது மட்டும் இல்லை, கடந்த நாட்களில் இந்த கால்வாயில் தண்ணி வராத இருந்ததுனால ஒரு தோட்டத்தில் போய் குளிக்க போனேன்னா, அந்த தோட்டத்தில் வந்து சில நேரம் அவங்க வருவாங்க, சில நேரம் வரமாட்டாங்க அங்கே வேலை பார்க்குறவங்க. அப்போ எனக்கு டெய்லி வந்து காலையிலையும் சாயங்காலமும் குளித்தா தான் நான் அங்கே இருக்க முடியும், நைட்டுலாம் படுக்க முடியும், இல்லைன்னா முடியாது. ஏன்னா ஃபுல்லாக வேர்த்து கொட்டும், நைட்டும் ஃபுல்லாக வேர்வைக்குள்ள தான் இருப்பேன், இப்பவும் அப்படி தான். ஆகவே ரெண்டு நேரம் குளிச்சே ஆகணும் கட்டாயம். அதனால் நான் திரும்ப அந்த கால்வாயில் போய் குளிப்பேன். அப்படி மாறி மாறி குளிச்சு நல்லா சளி பிடிச்சிட்டு, பயங்கரமாக சளி பிடிச்சிட்டு ரெண்டு மூணு நாள் பயங்கர கஷ்டப்பட்டேன். அஞ்சால் Vicks five hundred action five hundred இந்த மாத்திரை வாங்கி போட்டு ஒரு நாலு தடவை வாங்கி போட்டு ஓரளவு கட்டுக்குள்ளே வந்துருச்சு. நாலஞ்சு நாளாக தலைக்கு குளிக்கலை, உடம்பு தான் கழுவுனேன். இன்றைக்கி தான் தலைக்கு குளிக்காமல் எனக்கு நல்லா இல்லை. ஆகவே இன்றைக்கி தான் போய் தலையில் தண்ணி ஊற்றி குளிச்சுட்டு வந்தேன். தண்ணி மாறி மாறி குளித்தா இந்த பிரச்சனை வரும், அதனால் அப்படி ஒரு சூழ்நிலை. அன்பானவர்களே, அது மட்டும் இல்லை, கொஞ்ச நாளாகவே இப்போ வெயில் சரியாக அடிக்கலை, வெயில் சரியாக இல்லை அப்படிங்கிறதுனால எனக்கு இந்த இன்வெர்ட்டரில் மொபைல் சார்ஜ் பண்ண முடியல. சார்ஜ் ஆகும், ரொம்ப லேட்டாகும், ரொம்ப லேட்டாகும், ரொம்ப ஸ்லோவாக ஏறும். வெயில் அடிச்சதுன்னா குயிக்காக ஏறிடும். இப்போ வெயிலே இல்லை, என்ன பாருங்க, இப்போவும் வெயிலே இல்லை, இன்றைக்கும் வெயிலே இல்லை.
அன்பானவர்களே, அப்படியே ஒரே குறாப்பாக தான் இருக்குது. இந்த வெளிச்சத்தில் ஏறுற சார்ஜை வச்சு இது அந்த லைட்டை எரிய வச்சுக்கிறேன். ஆனால் நல்லா வெயில் அடித்தா தான் மொபைல் சார்ஜ் பண்ண முடியும். அதனால் அதில் கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. இன்றைக்கி வேறு ஒரு இடத்துல போய் போட்டு வந்தேன். அங்கங்கே எங்கேயா வெளியே போகிற இடத்துல அங்கங்கே வாய்ப்பு இருந்ததுன்னா சார்ஜரையும் எடுத்துகிட்டு போயிடுவேன், அப்படி போட்டுக்குவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? நான் இதெல்லாம் எதற்காக பண்ணுறேன் அப்படின்னா, அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் நான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அதெல்லாம் என்னுடைய நோக்கமே கிடையாது. என்னுடைய ஒரே நோக்கம் கிறிஸ்துவின் ராஜ்யம் இந்த பூமியில் ஸ்தாபிக்கப்படணும். அது ஒன்று தான் நோக்கம். அதுக்காக தான் நான் பிரயாசப்படுறேன். நான்லாம் ஒன்றும் இல்லை. ஆமாம், உள்ளதை சொல்லப்போனால் நான்லாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் வந்து செத்த பணம் தான். இந்த கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்காக தான் நான் உயிரோடு இருக்கேன், உயிரோடு இருக்கேன். ஆமாம், என்னுடைய மூச்சு, பேச்சு, செயல், சிந்தனை எல்லாமே எப்படியாவது இந்த பூமியில் கிறிஸ்துவின் ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படணும். எந்த விதமான சட்ட சிக்கலும் இல்லாமல் ஸ்தாபிக்கப்படணும். ஆமாம், பக்காவாக ஸ்தாபிக்கப்படணும். அதுக்காக தான் இந்த காரியங்களெல்லாம் நான் செஞ்சிட்ருக்கேன். ஆமாம், சாப்பாடெல்லாம் நான் எதிர்பார்க்கல. ஆமாம், நான் சரியாக சாப்பிட்றதே கிடையாது அன்பானவர்களே, சரிங்களா? எனக்கு சாப்பிட விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லை. நேற்று கொஞ்சம் சோறு பொங்கினேன், தண்ணி ஊற்றி போட்டேன். கஞ்சி தான் வச்சேன், சோறு இல்லை, கஞ்சி வச்சேன். இன்னும் அப்படியே தான் இருக்குது அந்த கஞ்சி. சாப்பிட விருப்பம் இல்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார்ல, பிதாவின் சித்தத்தை செய்வதே என்னுடைய போஜனமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு பாருங்க அன்பானவர்களே. அதுக்காக தான் நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன் முற்றிலுமாக என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆமாம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.
ஸ்தேவானை போல கல்லெறிந்து கொல்லப்பட்டாலும், பகைவர் சூழ்ந்து நெருக்கி என்னை அழிக்க பார்த்தாலும், நண்பர்கள் கூட என்னை விட்டு அகன்று போனாலும், கர்த்தருக்குள் சாட்சியாயிருப்பே. இறங்குமே தெய்வமே, இறங்குமே, இறங்குமே தெய்வமே, இறங்குமே. கண்ணீரோடு விதைக்கின்றேன், கெம்பீரத்தோடு அறுத்திடுவேன், உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவே.